தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, கைலாய பரம்பரை போற்றி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி. பணி செய்ய நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளை வணங்கி விண்ணப்பித்து பணியை தொடங்கலாம். திருமூல நாயனார் அருளிய திருமந்திரம் தந்திரம் 6. தலைப்பு வந்து எனது திருச்சிற்றம்பலம். திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. தவதூடனத்தில் அந்த தலைப்பில் மூணாவது மந்திரம், இந்த நூலில் மூணாவது மந்திரம், சில நூலில் ரெண்டாவது மந்திரம். கத்தவு வேண்டாங்கிறதுக்கு பொருள் சொல்ல போகிறோம். உண்மை நூல்களின் கருத்தை அறிந்து கொஞ்சம் சுடுதண்ணி தாங்க, இவங்களை லதாவை போட சொல்லட்டா? உண்மை போட்டு வச்சவன் எடுத்துட்டு வர மறந்துட்டேன். ஆமாம், உண்மை நூல்களின் கருத்தை அறிந்து அந்த நூலின் வழி அடங்கிவிட்டால் பின்பு அந்த நூல்களை குரல் கம்ம, குரல் கம்மன்னா தொண்டை கட்டுறதுன்னு அர்த்தம். குரல் கம்ம ஓத வேண்டியது இல்லை. இதை 20 வருஷமா சொல்றேன், திருமூலர் சொல்றாருன்னு எனக்கு தெரியாது. ஓத வேண்டியது இல்லை. சமாதி கைகூடிய பிறகு, சமாதி கைகூடிய பிறகு இறைவனை துதிக்க வேண்டியது இல்லை. பற்றுகள் நீங்கிவிட்டால் நீராடுதல் முதலிய நியமங்கள் கூட கட்டாயம் இல்லை. அதாவது புற தூய்மை கட்டாயம் இல்லை. நான் என்ற எண்ணத்தை விட்டு எல்லாம் சிவன் செயல் என்று இருந்துவிட்டால், நான் என்ற எண்ணத்தை விட்டு எல்லாம் சிவன் செயல் என்று இருந்துவிட்டால் ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை தியானிக்க வேண்டிய தியானமும் இல்லை. முடிவுரை: இந்த மந்திரம் சாதனம் வேண்டாமையை கூறுகிறது. தியானம் கூடியவர்களுக்கு சாதனம் வேண்டாமையை கூறுகிறது. எல்லாருக்கும் அல்ல.
சமாதி கூடியவர் அல்லது நிட்டை கூடியவர்களுக்கு, சமாதி அல்லது நிட்டை கூடியவர்களுக்கு என்ன வேண்டியதில்லை?
சாதனம்.
சாதனங்கள் வேண்டியதில்லை.
அது வரைக்கும் சாதனம் வேணும்.
அது வரைக்கும் சாதனம், அதாவது வரைக்கும் அது அந்த நிட்டை கூடியவங்களை பற்றி பேசுறதுனால அதுக்கு முன்னாலே துறவு வந்துட்டுல. இதுக்கு முந்தைய தலைப்பு என்னது? துறவு வந்துட்டுல. அதனால தான் சொல்றாரு. முன்னாலேயே துறவு சொல்லிட்டதுனால தான் இப்போ வந்து அது வேண்டியதில்லைங்கிறத சொல்ல வர்றார். நன்றி நன்றி. ஓகே, நன்றி நன்றி, போதும் போதும். அது இப்போ பஞ்சாக்கர தீபத்தில் இருக்கிற செய்தியை எழுத போகிறோம். அதே மந்திரத்துக்கு முன்னுரை, பஞ்சாக்கர தீபத்தில் முன்னுரை. சமாதி கைகூடிய பின்பு சாதனம் வேண்டாம். மெய்ப்பொருளை உணர்ந்து சமாதி கூடியவருக்கு உரியது இது. இனி சொற்பொருள். கருத்து அறிந்து ஆறுதல் என்ற சொல்லுக்கு பொருள். கருத்து அறிந்து ஆறுதல்னா இறைவன் நூல்களை உணர்ந்து முனைப்பு விட்டு அடங்க வேண்டும். முனைப்பு விட்டு அடங்க வேண்டும். கற்றோம் அறிந்தோம் என்ற முனைப்பு வந்தால் அது ஆணவம், அறியாமை. இதனை திருவள்ளுவர் செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப்பெறின், செறிவுன்னு தொடங்குற குரல்ல இதே கான்செப்ட் இருக்குது. கத்தவும் வேண்டாங்கிறதுக்கு பொருள் பாருங்க. கத்தவும் வேண்டாங்கிறதுக்கு மட்டும் பொருள், அருள் நூல்களை பிறர் கேட்கும்படியாக ஓதுகின்ற வீண் குரலால் பயனில்லை. ஆமா, வீண் குரலால் பயனில்லை.
இது நம்ம இதுக்கும் திருமுறை நெறிக்கும் நேரடியாக பொருந்தும். அருள் இறைவன் நூல்கள் எல்லாத்துக்குமே இது பொருந்தும். நான் 20 வருஷமா சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் நம்மளை திட்டுறானோ எல்லாரும். ஆனால் திருமூலர் சொல்றார், வீண் குரலால் பயனில்லை. நம்ம இங்கே கவுண்டர்னு ஒரு ஐயா இருந்தார், ஃபுல்கை கவுண்டர்னு ஒரு பெரியவர் இருந்தார். அவர் வந்து திருமுறையெல்லாம் எப்படி படிக்கணும்னு படிச்சே காட்டுவார். மெதுவாக படிப்பார், ரொம்ப மெதுவாக படிப்பார். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார்கொலோ சதுரர். இப்படி இதுக்கு மேலே குரல் வராதவருக்கு. ஆனால் நமக்கு கண்ணீரே வந்துடும். பழைய காலத்து ஆளு, பழைய காலத்து பாடல் முறை. ஆமாம் பாருங்க, அது பிறர் கேட்க ஓதலாகி வீண் செயலாகன்ட்டார். வீண் குரலால் பயனில்லை. அடுத்தது துடக்குங்கிற வார்த்தைக்கு பொருள் சொல்றார். துடக்கு என்பது வினையாலும் மாயையால் வருகின்ற தொடர்பு. இந்த வினை மாயையினால் உயிர் அசுத்தப்படும். மந்திரத்துல துடக்கு எங்க இருக்குன்னு பாருங்க, மூணாவது வரியில துடக்கு அற்று நிற்றலால்ங்கிறாரு. இதெல்லாம் விட்டு நிற்கணும். மாயையோடையும் வினையோடையும் நீங்க தொடர்பு இருந்தா சுத்திகள் வரலையே. தத்துவரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி வரல. அதனாலதான் அவர் சொல்றாரு அதை விடணும். அப்போது உயிர் தூய்மையை அடைகிறது. மனதால் ஆகக்கூடியது எதுவும் இல்லை என்பதனால் சிந்தனையும் செயலற்ற நிலையை அடைய வேண்டும். இப்போ நாம மந்திரத்தை படிச்சு பார்க்கணும். நம்ம நினைக்கிற பொருள் வருதான்னு பார்க்கணும். மந்திரம் படிங்க. கத்தவும் வேண்டாம், எடுத்தவுடனே ஆரம்பிச்சிட்டார், கத்தவே வேண்டான்ட்டார். நீங்க இந்த திருமுறை ஓதுதல் திருவாசகத்திலலாம் சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க பாடுறது மற்றவங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்பாங்க, தெரியுதான்னு பார்ப்பாங்க. பிறகு அவங்க பாடி முடிச்சுட்டு நல்லா பாடணும்னா நல்லா இருந்ததா, குரல் நல்லா இருந்ததா, இப்படிலாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு பாடணுங்கிற எண்ணத்தில் பாடணும். இந்த திருமந்திரம் தான் பிரமாணம். இந்த திருமந்திரத்தை கையில் எடுத்தாலே சைவர்கள் நம்பினான்னு வேணா சைவர்களில் கோடிக்கணக்காக வரை காப்பாற்றிடலாம்.
நம்ம உயிருக்கு எப்படி இருந்துன்னு பாட்டு
ஆமாம், நம்ம மட்டும் அனுபவிக்கணும். கத்தவும் வேண்டா கருத்தறிந்து ஆறினால், கருத்து அறிந்து ஆறினால், இறைவனை அறிந்து நீங்கள் அதில் அடங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வேண்டியதில்லை, கத்துதல் என்பது வேண்டியதில்லை. அதை சொல்றார். அந்த உரையோட நீங்க வரணும். உண்மை நூல்களின் கருத்தை அறிஞ்சிருக்கும். கருத்து அறிந்து ஆறினால் என்ன அர்த்தம்னா, உண்மை நூலை படிச்சு அந்த கருத்து வழி நீங்க அடங்கிட்டீங்கன்னா, கருத்து அறிந்து ஆறினால், பொழிப்புரையில கொடுத்துருக்குறோம், பொழிப்புரையை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆறினால் சத்தமும் வேண்டாம், சமாதி கை கூடினார். ரெண்டுக்கும் ஒரே பொருள் தான். சமாதி கை கூடிட்டுனா என்ன வேண்டியதில்லை, சத்தமும் வேண்டாம். அதாவது கத்துறதுக்கு அடுத்த ஸ்டேஜ், அதுவும் வேண்டான்ட்டார்.
சுத்தமும் வேண்டா துடக்கற்று நிற்றலால். அவருக்கு மாயை கன்மத்தினுடைய தொடர்புகள் போயிடுறதுனால புதுசாக அவர் சுத்தமாகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவருக்கு அருள் நூல்களுடைய பொருளெல்லாம் புரிஞ்சு அனுபவம் ஆயிற்று, சத்தமெல்லாம் குறைஞ்சி போச்சு. எதே கை கூடிட்டு, அதாவது இப்படி இப்போ உங்களுக்காக ஒரு செய்தி பண்ணலாம். சமாதி கைகூடினால்னு ஆரம்பித்து பொருள் சொல்லணும். சமாதி கைகூடினால் கத்தவும் வேண்டா கருத்தறிந்தாரினால், சமாதி கைகூடினால் சத்தமும் வேண்டா, சமாதி கைகூடினால் சுத்தமும் வேண்டா துடக்கற்று நிற்றலால், சித்தமும் வேண்டா செயலற்று இருக்கையிலே. மனசுக்கு வேலை கிடையாது. ஏன்னா தத்துவத்திலிருந்தே ஆன்மா கடந்து போயிற்று. தத்துவத்தில் கடராத போது சமாதி வராது. அந்த சித்தம் செயல்படாத நிலை எது? தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம் எங்க போயிற்று? ஆன்ம சுத்திக்கு போயிற்று. ஆன்ம சுத்தியில என்ன நிலை இருக்கிறது? ஆன்ம உயிர் எந்த இடத்துல இருக்கும்? சிவ தரிசனத்துல இருக்கும், சிவ யோகத்துல இருக்கும். அடுத்ததுக்கு போயிடும், சிவ போகத்துக்கும் போயிடும். அப்போது அங்கு அருளே முன்னிற்குமே தவிர பொருள் என்ன செய்யாது? முன்னிற்காது. அதனாலதான் சித்தமும் வேண்டா செயலற்றிருக்கையிலே எழுதிடுங்க. தசகாரியத்தோடு ஒப்பிட்டு படிக்கணும். இது தத்துவ ரூபம், தத்துவ சுத்தி கடந்த நிலை. ஆன்ம சுத்தின்னு போடக்கூடாது. ஆன்ம சுத்தி கடந்த நிலை, சிவபோக நிலை. அங்க பொருளுக்கு வேலை இல்லை. எதுக்கு தான் வேலை? அருளுக்கே இடம், பொருளுக்கு இடம் இல்லை. இதுதான் இந்த மந்திரத்தினுடைய பொருள்.
அருளை முன்னின்று
அருளே முன்னின்று அந்த உயிருக்குரியதை செய்யும். அடுத்த மந்திரம், அடுத்த விளைவறிவார் என்று தொடங்குகிற மந்திரம். ஆனால் தொன்று தொட்டு தொடர்ந்து தொன்று தொட்டு தவம், வாய்மை, அறம் என்பவற்றை செய்யக்கூடியவர்கள் அவற்றால் கிடைக்கும் பயனை உணர்ந்தே செய்கின்றார்கள். அவ்வாறு அறிந்து அவற்றை இடையில் விட்டுவிடாது செய்கிறார்கள். அவர்கள் மண்ணுலகம் விண்ணுலகத்தில் உள்ளவர்களை விட மேலானவர்கள்.
குறிப்புரை: மெய்த்தவம் எதிர்பாராமல் செய்யும் தவம். மெய் அறம், என்ன அழகா இருக்குது உரை சார். மெய் அறம் புகழ் கைமாறு எதிர்பாராமல் அன்பு காட்டுதல். புகழ் எதிர்பாராமல், கைமாறு எதிர்பாராமல் அன்பையும் இரக்கத்தையும் காட்டுவது. நம்ம பஞ்சாயத்து அதுதான். இதெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியாது சார், ஆனால் 20 வருஷமா சொல்லிட்டு இருக்கு. ஆமாம், வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம்னு மாணிக்கவாசகர் சொல்றாருங்கிற வரியையே நான் இப்போதான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆனால் மாணிக்கவாசகர் இப்படி சொல்றாருங்கிறதே என்னுடைய மைண்டில் செட் ஆகலை. ஆனால் 20 வருஷமா எதை விடுங்க, புகழ் பணத்தில் விழுந்தீங்கன்னா இறைவனை பார்க்க முடியாது, அவ்வளோதான், போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதில் அதை இதில் சொல்லியிருக்கிறாரு. விளைவறிந்தே செய்வார் விளைவு பெற்று உய்வார் என்றதனால் அடுத்த முடிவுரை எழுதிடலாம். சாதனங்களால் வருகின்ற பயனை கூறினார். சாதனங்களால் வருகின்ற பயனை கூறினார்னு முடிவுரை எழுதினா போதும். சாதனங்களால் வருகின்ற பயனை கூறினார். பஞ்சாக்கர தீபத்தில் உள்ள குறிப்புரை எழுதிடுங்க. முன்னுரை: சாதன பயனை உணர்பவர்களே உயர்ந்தவர்கள். முதல்ல சாதன பயன் உணரணும். எப்படி இந்த கோர்ஸ் படித்தா இதெல்லாம் கிடைக்குன்னு தெரியாமல் எப்படி கோர்ஸுக்கு அவன் போய் என்ன பிரயோஜனம் உண்டா இல்லையா? நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது 9ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்புலேயே நீ என்ன ஆக போறான்னு வாத்தியார் கேட்பாங்கல்ல, அவனுடைய ஃபியூச்சர் ஏமா அங்கே எப்போ நிர்ணயம் பண்ணிடுறான். சும்மா என்னமோ படிப்போம் சார், ஏதோ அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா ஏம் இல்லாத வாழ்க்கையெல்லாம் ஆயிரும். உங்களுக்கு ஒரு பைபாஸ் ரோட்டில் எங்கே போகிறோன்னு தெரியாமல் வண்டி ஓட்ட முடியுமா? அதுதான் அவர் சொல்கிறாரு. சாதனத்தினுடைய பயனை உணர்பவர்கள் தான் உயர்ந்தவர்கள். பயன் உணர்ந்து தவத்தை செய்க. பயனுக்காக அல்ல, பயனை உணர்ந்து தவத்தை செய்க. அது உண்மை தவமாகும். அது உண்மை தவமாகும். அது பதிபுண்ணியமாகும். யாவருக்கும் மேலான ஒரு நிலையை தரும். மெய்த்தவம் அருளை அடைதல் மட்டுமே நோக்கம், அதான் மெய்த்தவம். மெய் உரை இறைவனை மட்டுமே புகழ்தல், அதான் மெய்யுரை.
மெய் அறம் பதி புண்ணியம். பதி புண்ணியம். முடிவுரை. இந்த மந்திரம் எதிர்பார்த்து செய்கின்ற தவத்தை கண்டிப்பதால் தலைப்பு சொல்லுங்க, தவன் நிந்தையாகிறது. அவ்வளவுதான். எதிர்பார்த்து செய்கின்ற தவத்தை கண்டிப்பதால் தவ நிந்தையாகிறது. தவநிந்தை என்ற தலைப்பின் கீழ் இது வருகிறது. இப்போ மந்திரத்தை படிச்சா பொருள் புரியணும். எழுதுனது அதுக்காகத்தான். அதுக்கு ஒரு பயன்படலைன்னா பரவாயில்ல. அதனால தான் நான் ஃபுல்லாக எழுதிருங்கன்னு சொல்றது. விளைவறிவார் பண்டை மெய்த்தவம் செய்வார். இதை செஞ்சா இது கிடைக்கும்னு அறிஞ்சு செய்கிறவங்க, உணர்ந்து செய்கிறவங்க அந்த தவத்தினுடைய பயனை அடையலாம். திருமூலர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு தவத்தை நீ செய்ய போறதுக்கு முன்பே இதனுடைய பயனை அறிந்து கொள்ளல்ல, உணர்ந்து கொள். அறிந்து கொள்ள கூட தப்பு கிடையாது, எதிர்பார்த்தது தான் தவறு. புரியுதா உங்களுக்கு? இந்த தவத்தை செய்தால் இது கிடைக்கும் என்ற எதிர்பார்க்க சொல்லல திருமூலர். இந்த தவத்தை செய்தால் இது கிடைக்கும் என்ற உணர்தலும் அறிவும் வேணும். இப்போது வந்து நம்ம எட்டாம் நூற்பாவில் வந்து இறைவன் திருவடியை சேரலாங்கிற குறிப்பு இருக்குது. ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்து விட்டு அந்நியமின் மீன் அரண்களில் செல்லுமே அப்படின்னு சொல்றது. சிவஞான முனிவர் அந்த சிவஞான போதத்தில் நிறைய இடங்கள்ல இந்த உயிருக்கு இதை செய்தால் இது கிடைக்கும் என்பதை ஆசிரியர் உணர்த்துகிறார். இந்த நூல் உணர்த்துகிறது நிறைய இடத்துல சொல்றார். சிவஞான போதத்தில் நிறைய இடத்துல இருக்குது. இந்த இதை செய்தால் இது கிடைக்கும் என்பதை நூலாசிரியர் என்ன செய்கிறார், அந்த இடத்துல உணர்த்துகிறார். ஏன்னா அந்த பயனியல்னு ஏன் பேர் வச்சாங்க அதை முதல்ல சொல்லுங்க. சாதனையியல் 7ஆம் நூற்பா, 8ஆம் நூற்பா, 9ஆம் நூற்பா. பயனியல் 10, 11, 12.
10, 11,
அதுதான். அப்போ அங்க வந்து நீங்க சாதன இயல்ல வந்து என்ன சொல்லி சொல்லி தான் சாதனத்தை சொல்லிக் கொடுக்க முடியும்?
இது வருது
அங்க இருக்குது சிவஞான போத உரையில இருக்கு. இந்தந்த பயன் கிடைக்கும், இந்த பயன் கிடைக்கும். பாயிரத்திலே வரும், பாயிரத்தில் வரும். 7ஆம் நூற்பாவுக்கு பிறகு 8ஆம் நூற்பாவில் வரும். என்ன வரும்னு வரும். இதை செய்தால் இது கிடைக்கும், இதை செய்தால் இது கிடைக்கும். கடைசியில் அது கிடைக்கிறத சொல்ற இடம் தான் என்னது? பயனியல். ஏன் நம்ம வந்து திருஞான சம்பந்தரே தேவாரத்தை எப்படி முடிக்கிறாரு?
வினை கெடு
பயனியல்ல தானே முடிக்கிறாரு. பயனியல்ல தான் முடிக்கிறாரு. ஏன் பயனியல்ல முடிக்கிறாருன்னா, இந்த பயன் உணர்ந்துட்டானா என்ன செய்வான்? பாடுவான்.
சாதனை.
அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த பயனை உணர்ந்துட்டானா செய்வான். உண்டா இல்லையா? அதனாலதான் இதுல வந்து திருமூலர் வந்து இதை வலியுறுத்துறாரு. அதனால இப்படி தப்பா புரிஞ்சிடக்கூடாது. பயனை எதிர்பார்த்து அல்ல, இதை செய்தால் இது கிடைக்கும் என்பதல்ல, அறிந்து கிடைக்கும் என்பது வேறு, அறிதல் என்பது வேறு.
விளைவறிவார் பண்டை மெய்த்தவம் செய்வார். மெய்த்தவம் பொருள் எழுதியிருக்கிறோம் பல தடவை. எதிர்பார்க்காம தவம் செய்யணும். அதாவது ஒன்றை எதிர்பார்த்து தவம் செஞ்சிடக்கூடாது. அட்டமா சித்தி வரணும், நம்மளை கண்டா எல்லாருமே வந்து இவர் பெரிய ஞானின்னு நினைக்கணும், அந்த எண்ணமெல்லாம் வந்துடக்கூடாது. விளைவறிவார் பண்டை மெய் உரை செய்வார். மெய் உரைங்கிறதுக்கு பொருள் சொல்லியிருக்கிறோம். இறைவனை புகழ்தலை தான் செய்தல் தான் மெய்யுரை. மனிதர்களை புகழ்ந்து கொண்டு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இறைவனை புகழ்தல்லே இருக்கணும். விளைவறிவார் பண்டை மெய்யறம் செய்வார். மெய்யறம் வந்து பதிபுண்ணியங்களை செய்வார். விளைவறிவார் விண்ணில் மண்ணில் மிக்காரே. இது மாதிரி ஒருத்தர் வாழ படிச்சுக்கிட்டான்னா அவன் எனது விண்ணுலகில் இருப்பவர் தேவர்களை விட மண்ணுலகில் இருப்பவருடைய மேலானவன். அதான் அந்த விவேகானந்தர் கொட்டேஷனோட ஞாயிற்றுக்கிழமை சொன்னேன். விவேகானந்தர் சொல்றதா எழுதி போட்டிருக்காங்க அந்த தாராபுரம் ஸ்கூல்ல. நீ சுத்தமானவனாகவும் வலிமை உள்ளவனாகவும் இருந்தால் எல்லாரையும் விட நீ மேலானவன். யார் சொல்றா? இதே கான்செப்ட் தான். இது ஆகமத்திலிருந்து வருது, அவர் வேதத்திலிருந்து சொல்றார். இதான் நம்ம திருமந்திர பகுதியை நிறைவு பண்ணிட்டோம். திருவாசகத்துக்கு போக போறோம்.